அப்பா வீரர்கள் வாங்க. வீரர்கள் யாராவது ஒரு ஆள் வாங்கப்பா.
வெற்றி பெற்ற வீரர்கள் தங்களுக்கு வெற்றி பரிசு வாங்கி கொடுங்க.
வேகமா வேகமா வாங்க, வேகமா வாங்க. ஒரு ஆள் மட்டும் வாங்க, சாமி போங்க.
தற்சமயத்திலே ஆண்டு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் தம்பி தட்டத்தில் ஐயனார் கோவிலுக்கு வீரர்கள் சார்பாக தட்டத்திலேந்தல் ஆனந்த நபர்களது அடைக்கல் காலை தட்டத்திலேந்தல் தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கடச்சனேந்தல் ஐயனார் கோவில் வீரர்கள் சார்பாக கடச்சனேந்தல் ஆனந்த நபரது அடைக்கலம் காலை. அந்த காலையினை எப்படியும் எடுத்து பரிசுத்ததை வென்ற வீரர்கள் ஒற்றை நோக்கோடு வளமாக வீரர்கள் சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம், அதுதான் வட மஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமடக்குது. யா புதுப்பட்டி மண்ணிலே வாழையும் துடி துடிக்கின்றது. துடி துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்க்கிறவா, துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க. வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வானத்து வானவில்லை வடமாக விதைத்து வாசகி என்னும் பாம்பை நாராக விரித்து
இந்த மாட்டிற்கு அருமையான குறிஞ்சிப்பட்டி சரவணன் அவர்கள் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசு வழங்குவார்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும், ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
மாட்டிற்கு சிறப்பு பரிசு மிக்சியை அருமையான குறிஞ்சிப்பட்டி சரவணன் அவர்கள் வழங்குவார். இந்த மாட்டிற்கு பரிசு தொகையை அருமையான முகேஷ் சரவணன் அவர்கள் வழங்குவார்.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசையா, தென்றலும் புயலும் உன்
ஏழு நிலத்தில் சூட்டிய வட பயிரை முன்னே வென்றவர உலத்த நடு பயிரை உன் ஆட்டத்தை கண்டு பெறல. மேனியை சூடேற்றி மூளையை உருக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் விருது விளக்கி உன் தொழிலுக்கு திமிர் நான் தான் என்று ஆடுகின்ற காலையா காலை வீரர்களா என ஒரு திறந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். பெண்கள் உலகிட்டால் காலை சதுராடு, ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டி விடுப்பார்கள். வெல்வது பெண்களின் உலகை சத்தமா, ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, இல்லை அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும், சத்தமில்லா ஆட்டம் இயங்கிவிடும், வரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றுவோம். ஆட்டங்கள் உருவல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றால் தமிழனை மார்பட்டி சொல்லும் மாற்றம் அதுதான் வட மஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமடக்குது. இன்று யா புதுப்பட்டி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது. துடி துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க. வெல்வா வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டிய நேரத்தில் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மறந்த ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திர வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் PR Jallikattu பேரவை பனையூர் டாக்டர் பி சூளை சார்பாக 101 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கிற பரிசுகளை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
வேலை 9 தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை, காலை களமிறக்கி விடப்பட்ட 5 நிமிடங்கள் முடிவடைந்துவிட்டது. பெருமை மகிழ்ச்சி. காலையா காலை வீரர்களா, காலையா காலை வீரர்களா? அந்த மாட்டோம் சேஃபா இருங்க.
அடுத்த பாட கூடாது, தயவுசெய்து அடுத்த பாட கூடாது.
அப்பா வீரர்கள் வாங்க, வீரர்கள் யாராவது வாங்கப்பா.
வெற்றி பெற்ற வீரர்கள் வெற்றி பரிசு கொடுங்க.
வேகமா வேகமா வாங்க, வேகமா வாங்க. ஒரு ஆள் மட்டும் வாங்க, சாமி போங்க.
இயங்கிவிட வரமில்ல ஆட்டமே மனம் நிறைந்து போற்றுவார். ஆட்டங்கள் முடிவல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றார். தமிழனை மார்பட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வட மஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமடக்குது. இன்று யா புதுப்பட்டி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது. துடி துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க. வெல்வா வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டிய நேரத்தில் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திர வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் PR Jallikattu பேரவை பனையூர் டாக்டர் பி சூளை சார்பாக 101 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கிற பரிசுகளை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
வெள்ளை 9 தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கி விடப்பட்ட 5 நிமிடங்கள் முடிவடைந்துவிட்டது. பெருமை மகிழ்ச்சி. காலையா காலையர்களா காலையா காலையர்களா? அந்த மாட்டோம் மாட்டோம் சேஃபா இருங்க.
அடுத்த மாடு கொண்டாங்க, அடுத்த மாடு கொண்டாங்க.